ஆரோக்கியமான வாழைத்தண்டு துவையல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து மோரில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வந்து மிளகாய், கொஞ்சமாக வந்து புளி எல்லாத்தையும் வதக்கி நல்லா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இன்னும் திருப்பி அந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வ கட் பண்ணி வச்ச வாழைத்த தண்டை வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் வதங்கினாலே போதும். கொஞ்சம் கூடவே சே உப்பும் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் வே அதிலே வெந்துடும் அதில். அதனால் கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வறுத்து வச்ச கடலைப்பருப்பு அதோடு கூட சேர்த்து வச்சா ஒரு சுவையான துவையல் ரெடி ஆகிடும். அதையும் நம்ம வந்து அதுக்கு மேலே எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்புலாம் போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு அது தாளிப்பு கொட்டிட்டால் ஒரு சுவையான வாழைத்தண்டு துவையல் ரெடி ஆகிடுதுங்க. சாதத்துக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். Thank you.